நம்ம நாட்டு வாத்தில் ஆண் வாத்து பெருசாக இருக்கும், பெண் வாத்து சின்னதாக இருக்கும். 2 அல்லது 3 நாட்களுக்கு ஒரு முறை தான் முட்டை போடும். காலையில் எழுந்ததுமே முதல் வேலையாக முட்டைகளை போட்டுரும். வாத்து முட்டை வந்து கோழி முட்டையை விட கொஞ்சம் பெருசாகவும் அடர்த்தி அதிகமாகவும் இருக்கும். தோல் வந்து மெல்லியதாக இருக்கும். கோழி முட்டையை விட மஞ்சக்கரு ரொம்ப டார்க் மஞ்சள் கலரில் இருக்கும். வேகறதுக்கு வந்து 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ஆகும். ஈஸியான ஒரு ரெசிபி பார்க்கலாம். ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் அரை ஸ்பூன் மிளகாய் பொடி, நான் 3 முட்டைக்கு எடுத்திருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு. மூணையுமே அந்த எண்ணெய் லைட்டாக சூடாக இருக்கும்போதே போட்டு அதில் பரட்டிக்கோங்க. வேக வச்ச முட்டையை வந்துட்டு 2ஆக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுப்பு வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், இல்லைன்னா பொடிகள் வந்து கரிஞ்சிரும். அதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம அறுத்து வச்சுருக்கிற வாத்து முட்டைகளை அதில் போட்டுட்டு ரெண்டு புறமும் ஒரு 5 மினிட்டு நம்ம ஃப்ரை பண்ணலாம். ரொம்ப ஃப்ரை பண்ணோம்னா ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் 5 நிமிஷம் ரெண்டு பக்கமுமே சேர்த்து 5 நிமிஷம் போதும். வாத்து முட்டையில் கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அளவாக தான் எடுத்துக்கணும். கோழி முட்டை மாதிரி நிறைய எடுத்துக்கக்கூடாது. இதில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, விட்டமின் B12 இருக்குது. அது நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ரொம்ப நல்லது. இதில் இருக்கிற விட்டமின் ஏ கண்களுக்கு குளிர்ச்சியும் தெளிவான கண் பார்வையும் தரும். ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ், அயன் எல்லாமே இருக்கிறதுனால நம்ம மூளையுடைய செயல்பாட்டுக்கு ரொம்ப நல்லது. ஷேர் அண்ட் லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.